This video is presented by B M C, desktop and laptops for your office at wholesale price, all in one place.
நேற்று டிவிகே ஒரு செயல் வீரர்கள் கூட்டம் ஒன்று நடக்குது. அதில் வந்து பிற கட்சிகளை வந்து இவர் ஆதவ் அர்ஜுனா விமர்சனம் பண்ணுறாரு. இப்போ விசிகா அவர்களை வந்து அங்கே இருபது பேர் தான் இருக்காங்க, மீதியெல்லாம் இங்கே வந்தாச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதிமுக ஊழல் கட்சி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் முதல் மாநாட்டில் என்ன சொன்னீங்கன்னா, நம்மளை நம்பியும் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கூட்டணிக்கான சமிக்கைகள் கொடுத்துட்டு இப்போ யாருமே வரல அப்படிங்கும்போது இந்த மாதிரியான விமர்சனங்களை வைக்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அப்போ இவர்களும் சராசரி அரசியல் தான். எந்த விதமான புதுமையான விஷயங்களும் இவரிடம் இல்லைன்னு ஒரு முடிவுக்கு வரலாம். ஒன்று, இயக்கத்தையோ இயக்கத்தை சேர்ந்தவர்களையோ அவதூறு பேசுறதுல யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை. இப்போ அவ்வளோ தூரம் பேசிட்டு அப்புறம் நான் அந்த அர்த்தத்தில் பேசலன்னு பக்கம் பக்கமாக ஒரு
ஆமாம்,
அவன் பேசுறதை கேட்குறாங்க, கை தட்டுறாங்கிறது ஒரு போதை தான். அந்த போதை மைல்டாக இருந்தால் நல்லது, உங்களுக்கும் நல்லது, உங்கள் இயக்கத்துக்கும் நல்லது.
இப்போ கூட்டணி வர வர வாய்ப்பு இல்லை அப்படின்னு தெரியும் போது நாங்கள் வந்து தனிச்சு நிற்கிறோம் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு வரீங்க.
ஊழல் சக்தின்னு சொல்கிறார்.
ம்
இதே தான் அதிமுகவும். நேற்றுக்கு அந்த நாற்பத்தோரு பேர் உயிர் பலி போனதில் உங்களுக்கும் பங்கு இருக்குன்னு அதிமுக இதை சொல்கிறதுக்கு நாலு மாதம் ஆச்சா?
ஆ
தங்களை பாதுகாத்து கொள்ள பிஜேபிக்கு போனாங்கன்னு விமர்சிச்சிட்டாரே, அன்னைக்கே ட்விட்டு போட்டிருக்கணும்ல, யார் ஊழல்வாதி, இந்த டிக்கெட் விஷயத்தை அன்னைக்கே எடுத்துருக்கணும், இதுவும் ஊழல் தான்.
மறைமுகமா மறைமுக கூட்டணி.
காதுகளை தயார்படுத்தி வச்சுங்க, மனசை திடப்படுத்திக்கங்க.
ம்
அரசியல் அப்படியே தேர்தல் அரசியல் நாராசமாக இருக்கும். ஏன்னா லஞ்சம் இன்னைக்கு அவ்வளோ தூரத்துக்கு புறையோடி போச்சு. இன்னைக்கு இந்த ஆட்சி நடக்கிற வரைக்கும் நான் சொல்றேன், லஞ்சம் உச்சத்துக்கு போயிட்டு இருக்கு.
ஆனால் இப்போ விஜய் அவர்களை வந்து என்ன ஆரம்பத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, சீமான் அவர்கள்ட்ட இப்படி தான் ரெண்டு மாதம் பேசிக்கிட்டு இருந்தார், அடுத்து என்னென்ன செயல் திட்டங்கள் பண்ணலாம், கூட்டணி இப்படி இப்படி பேசிகிட்டு இருந்தார், அவரையும் நம்ப வச்சு ஏமாத்திட்டாரு. இப்போ அதிமுகவையும் அதே மாதிரி தான் பேசிக்கிட்டே இருந்தாங்க, கடைசி வரைக்கும் பேசிக்கிட்டே இருந்துட்டு நேற்று கூட்டத்தில் நம்ப வச்சு கழுத்தெடுத்துட்டாங்க. எப்படி?
அப்போ அரசியலுக்கு தயாராகிட்டான்னு அர்த்தம். கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆச்சுல்ல, அவரும் சரியில்லை இவரும் சரியில்லை தானே நீங்கள் கட்சி ஆரம்பிச்சீங்க. திமுகவை பற்றி மட்டுமே திட்டிட்டு இருந்தார். அப்போ நம்மளாம் கேட்டீங்க, அதிமுகவை பற்றி விமர்சிக்க மாட்டீங்களா, பிஜேபி விமர்சிக்க மாட்டீங்களா கேட்டபோது கூட மௌனமாக தான் இருந்தார்.
ம் ம் எஃப்டி பாலிடிக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட பேசுறதுக்கு பத்திரிகையாளர் எஸ்பி லக்ஷ்மணன் சார் தான் இருக்காங்க. வாங்க பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்று டிவிகே ஒரு செயல் வீரர்கள் கூட்டம் ஒன்று நடக்குது. அதில் வந்து பிற கட்சிகளை வந்து இவர் ஆதவ் அர்ஜுனா விமர்சனம் பண்ணுறாரு. இப்போ விசிகா அவர்களை வந்து அங்கே இருபது பேர் தான் இருக்காங்க, மீதியெல்லாம் இங்கே வந்தாச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதிமுக ஊழல் கட்சி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் முதல் மாநாட்டில் என்ன சொன்னீங்கன்னா, நம்மளை நம்பியும் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கூட்டணிக்கான சமிக்கைகள் கொடுத்துட்டு இப்போ யாருமே வரல அப்படிங்கும்போது இந்த மாதிரியான விமர்சனங்களை வைக்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல சார்.
அப்போ இவர்களும் சராசரி அரசியல் தான். எந்த விதமான புதுமையான விஷயங்களும் இவரிடம் இல்லைன்னு ஒரு முடிவுக்கு வரலாம். ஒன்று, பொதுவாகவே கூட்டணிக்கு வர்றாங்களோ வரலையோ, ஒரு இயக்கத்தை அவதூறாக பேசுறதுங்கிறது இயக்கத்தையோ இயக்கத்தை சேர்ந்தவர்களையோ அவதூறு பேசுறதுல யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை.
ம்.
இப்போ அவ்வளோ தூரம் பேசிட்டு அப்புறம் நான் அந்த அர்த்தத்தில் பேசலைன்னு பக்கம் பக்கமாக ஒரு மறுப்பு போட்டுக்க, அந்த அந்த விளக்கமும் தேவையில்லை, அந்த பேச்சும் தேவையில்லை.
ஆமா.
ஆயிரம் பேர் மூணாயிரம் பேர் கூடியிருக்காங்கன்னா அது ஒரு போதை. அவன் பேசுறதை கேட்குறாங்க, கை தட்டுறாங்கிறது ஒரு போதை தான். அந்த போதை மைல்டாக இருந்தால் நல்லது, உங்களுக்கு நல்லது, உங்கள் உடம்புகளுக்கு நல்லதுன்னு கிராமங்களில் சொல்கிற மாதிரி உங்களுக்கும் நல்லது, உங்கள் இயக்கத்துக்கும் நல்லது.
ம்.
அது எல்லை மீறுகிற போது இல்லை அந்த மிதக்கத்திலேயே தான் நம்ம இருக்கணும்னா மக்கள் உங்களை புறந்தள்ளுவாங்க.
ம்.
சரியா? அதே மாதிரி தான் அந்த ஒரு தன்னடக்கங்கிறது பெருமைக்குரிய விஷயம்தான். எந்த வகையில் அது சிறுமையோ கோழைத்தனமோ அல்ல. ஆதவர்ஜுனா கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கிட்டு அவருடைய வளர்ச்சிக்கு நல்லது. வயசு கம்மி தானே, என்ன போக வேண்டிய தூரம் இருக்குல்ல, எந்த இயக்கத்தில் வேணாலும் பயணிக்கிட்டவர், எங்கே இருந்தாலும் கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருக்கிற இருந்தால் அவருக்கு நல்லது தான், வளர்ச்சிக்கு உதவும். இல்லாட்டி ரொம்ப சீக்கிரத்தில் அது தவறாக போய் முடியும்.
ம். இப்போ இந்த கூட்டணி வரல அப்படி நீங்க வரும் அப்படின்னு நினைக்கும் போது நீங்க வந்து அங்கேருந்து எம்ஜிஆர் எடுக்கிறீங்க, அங்கேருந்து கட்சி ஆட்களையுமே நீங்க எடுக்கிறீங்க அதிமுகல இருந்து. இப்போ கூட்டணி வர வர வாய்ப்பு இல்லை அப்படின்னு தெரியும் போது நாங்க வந்து தனிச்சு நிக்கிறோம் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு வரீங்க.
ஊழல் சக்தின்னு சொல்கிறார்.
ம்.
இதே தான் அதிமுகவும். கரூர் சம்பவம் நடந்த உடனே கொஞ்சம் பொறுப்போடு நடந்துக்கணும்னு காலையில் ஆறரை மணிக்கு ஏழு மணிக்கு எடப்பாடி அந்த அடுத்த நாள் காலையிலே போயிட்டார்.
ம்.
ஸோ நான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திமுகவை எதிர்க்கணுங்கிறதுக்காக விஜய் பக்கமே திரும்பலை. அவங்க அரசியலுக்கு புது வரவான விஜய்க்கு அந்த மாதிரியான சம்பவங்களும் புதுசு. ஆர்கனைஸ் பண்ண இதில் அனுபவம் இல்லை, நடந்துட்டா எப்படி பண்ணுறேன்னு கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட் தெரியாது, பொலிட்டிக்கல் கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட் தெரியாது.
ம்.
இப்போ ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்கிறாரு சார், என்ன சார் அந்த ஒரு ஒரு சீன் எடுக்காம மட்டுமே சார் அதை எப்படி மேக்கப் பண்ணுறேன்னு அந்த கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட்டில் விஜய் கில்லாடியாக இருக்கலாம், வச்சு மேக்கப் பண்ணிக்கலாம்ப்பா, அதை எடுத்து இதில் சேருன்னு கூட சொல்லலாம். அரசியல் அப்படி இல்லை. இந்த கிரைசிஸ்ங்கிறது வேறு மாதிரியான கிரை, அது அவருக்கும் புதுசு தான்.
ம்.
அப்படிப்பட்டவருக்கு ஒரு ஆறுதல் கலந்து அட்வைஸ் பண்ணுற மாதிரி நீங்களும் கொஞ்சம் பொறுப்போடு நடந்திருக்கலாம்னு கூட தொடர்ந்து சொல்லலை. முழுக்க முழுக்க திமுக பக்கமே திருப்பினாங்க. நேற்றுக்கு அந்த நாற்பத்தோரு பேர் உயிர் பலி போனதில் உங்களுக்கும் பங்கு இருக்குன்னு அதிமுக இதை சொல்கிறதுக்கு நாலு மாதம் ஆச்சா?
ஆ.
நம்ம எல்லாரும் அதானே சொல்கிறோம்.
ம்.
விஜய் என்ன இங்கேருந்து கிளம்பும்போதே இத்தனை பேர் உயிரை எடுக்கணும்னா போனார், தார்மீக பொறுப்பு இருக்குன்னு நம்ம சொன்னோம்.
ம்.
லேட்டாக போகிறோமே, அப்போ அது வரைக்கும் என்ன பண்ணணும், இதெல்லாம் ஏற்பாடு பண்ணுங்கப்பா, தண்ணி கொடுங்க, முடிஞ்சால் சாப்பாட்டை கொடுங்க, இல்லை நமக்கு சீக்கிரம் போவோம் அப்படின்னு அந்த தார்மீக பொறுப்பை தான் நம்ம சொன்னோமே தவிர அதை கூட சொல்லலை அதிமுக. நேற்று இவங்களும் கூட்டணிக்கு வருவார் வருவார், எங்கள் மதுரை மாநாட்டிலே ஊழல் ச ஊழல் செய்து அதிலிருந்து தங்களை பாதுகாத்து கொள்ள பிஜேபிக்கு போனாங்கன்னு விமர்சிச்சிட்டாரே.
மறைமுகமா மறைமுக கூட்டணி அப்படின்னு.
அன்னைக்கே ட்விட்டு போட்டிருக்கணும்ல, யார் ஊழல்வாதி, இந்த டிக்கெட் விஷயத்தை அன்னைக்கே எடுத்துருக்கணும், இதுவும் ஊழல் தான்.
ம். ம்.
அன்னைக்கு மௌனமாக இருந்தாங்க. கரூர் சம்பவத்தில் நாலு மாதம் பேசணுன்ட்டு நேற்று உங்களுக்கும் பங்கு இருக்குன்றாங்க.
ம்.
பனையூர் பண்ணையார்னு ஒரு புது பட்டத்தை வேறு கொடுத்துருக்காங்க.
ம்.
கூட்டணிக்கு வருவாங்களான்னு முயற்சி பண்ணார் எடப்பாடி, நடக்கலை. சரி பிஜேபி ஒரு முயற்சி எடுக்கணும்னு பார்த்தாங்க, அதுக்கும் மசியலை.
இப்போ தாக்குதலை வேகப்படுத்துகிறாங்க.
ம்.
சுவாரஸ்யமாக இருக்கும். காதுகளை தயார்படுத்தி வச்சுங்க, மனசை திடப்படுத்திக்கங்க.
ம்.
அரசியல் அப்படியே தேர்தல் அரசியல் நாராசமாக இருக்கும். எது வரைக்கும் போகுதுன்னு பார்ப்போம்.
ம்.
நேற்று விஜய் சொன்னதில் ரெண்டு விஷயம் நம்ம கவனிக்கலாம். அவர் படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு டிக்கெட்லேயே லஞ்சம் தொடங்குது, ஊழல் தொடங்குதுன்னு சொல்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட அந்த ஊழலை ஒழிப்பேன்னு ஒரு ஒரு அறைகூவல் விட்டார்.
ம். ம்.
அது நம்ம வரவேற்கணும். ஏன்னா லஞ்சம் இன்றைக்கி அவ்வளோ தூரத்துக்கு புறையோடி போச்சு. இன்னைக்கு இந்த ஆட்சி நடக்கிற வரைக்கும் நான் சொல்கிறேன், லஞ்சம் உச்சத்துக்கு போயிட்டுருக்கு.
ம்.
நான் ஆட்சிக்கு வந்தால் ஊழலை ஒழிப்பேன்னு சொல்கிறத எவர் சொன்னாலும் நம்ம வரவேற்கலாம். ஒன்று, எந்த அழுத்தத்துக்கும் நான் பணிய மாட்டேன்னு சொன்னது கண்டிஷன்ஸு செட் ஆகாதனால பணியலையான்னு தெரியல. ஆக மொத்தம் அழுத்தத்துக்கு அடிபணிகிற ஆளா இந்த விஜய் அப்படின்னு கேட்டதை அது ஒரு மன உறுதி, ஒரு ஒரு துணிச்சல்னு எடுத்துக்கிட்டால் அந்த துணிச்சலை நான் பாராட்டுவேன்.
ஆனா இப்போ விஜய் அவர்களை வந்து என்ன ஆரம்பத்துல என்ன சொல்றாங்கன்னா, சீமான் அவர்கள்ட்ட இப்படிதான் ரெண்டு மாசம் பேசிக்கிட்டு இருந்தாரு, அடுத்து என்னென்ன செயல் திட்டங்கள் பண்ணலாம், கூட்டணி இப்படி இப்படி பேசிட்டு இருந்தாரு, அவரையும் நம்ப வச்சு ஏமாத்திட்டாரு. இப்போ அதிமுகவும் அதே மாதிரி தான் பேசிக்கிட்டே இருந்தாங்க, கடைசி வரைக்கும் பேசிக்கிட்டே இருந்துட்டு நேத்து கூட்டத்துல நம்ப வச்சு கழுத்தெடுத்துட்டாங்க. இப்படி.
அப்போ அரசியலுக்கு தயாராகிட்டான்னு அர்த்தம்.
ம்.
குவாலிஃபிகேஷன் கூட்டிகிட்டே வருது சார். அரசியல் அதானே சார் தாத்பரியம். இப்போ அப்படி ஆகி போச்சு அரசியல். ஏன்னா நான் மாற்றுன்னு சொன்னவர். இன்னொன்று, சீமான அவர் தனியாரில் என்ன பேசிக்கிட்டாங்கன்னு நமக்கு தெரியாது.
ம்.
நம்ம வச்சு கழுத்தறுத்தாங்கிறலாம் பெரிய வார்த்தை, உறுதிப்படுத்தப்படாமல் நம்ம அதை சொல்லக்கூடாது.
ம். ம். ம்.
ஆனால் தம்பி என்கிட்ட வந்து அட்வைஸ் எல்லாம் கேட்டானே, இன்னைக்கு நம்மளே இப்படி சொல்கிறானேலாம் சீமான் சொன்னதை வச்சு நம்ம பேசுகிறோம்.
ஆமா. ம். ம்.
சீமான் முழுசா பொய் சொல்கிறாருன்னு நான் சொல்லலை, முழுமையாக நமக்கு தெரியல.
ம்.
நான் ஆரம்பிக்கிறேன்னா கட்சி ஆரம்பித்தா உங்களோட தான் கூட்டணிக்கு வருவேன் அப்படின்லாம் சொல்லி இருந்து அப்புறம் மாறி போனால் அது நன்றி கட்டத்தனமாக இருக்கலாம்.
ம்.
அரசியலில் அதுதான் ஃபஸ்ட்டு குவாலிஃபிகேஷன், ஒருத்தனை கழுத்தறுக்கிறது அப்படிங்கிறது.
ம்.
அதுமாதிரி அதிமுக பேச்சுவார்த்தை நடத்தினார். இப்போது அதிமுக ஊழல் கட்சின்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு ஒன்னே முக்கால் வருஷம் தேவைப்பட்டுச்சா?
ம்.
கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆச்சுல்ல. அவரும் சரியில்லை இவரும் சரியில்லை தானே நீங்கள் கட்சி ஆரம்பிச்சிங்க. திமுகவை பற்றி மட்டுமே திட்டிட்டு இருந்தார். அப்போ நம்மளாம் கேட்டீங்க அதிமுகவை பற்றி விமர்சிக்க மாட்டீங்களா, பிஜேபி விமர்சிக்க மாட்டீங்களான்னு கேட்டபோது கூட மௌனமாக தான் இருந்தார்.
ம். ம்.
மதுரை மாநாட்டில் தான் முதல் முறையாக அதிமுகவை அந்த ஓட் பேங்கை குறி வைக்கிற மாதிரி வச்சு எனக்கும் தலைவர் எம்ஜிஆர் தான்னார், அதிமுக தொண்டர்கள் வேதனையில் இருக்கிறாங்கன்னார், ஊழல்வாதிகள்னு அதிமுக சொன்னார், எடப்பாடியை மறைமுகமாக சாடினார்.
ம்.
நேற்று அதுக்கு ஒரு சீல் வச்சிட்டார், ஊழல் சக்தின்னு ஒரு அடுத்த பட்டத்தை கொடுத்துட்டாருன்னு.
ம்.
அதுக்கப்புறமா அதிமுக பொறுத்திருக்கிறதுல அர்த்தமே இல்லை. அப்புறம் அவங்க கட்சி நடத்துறது பிரயோஜனம் இல்லை சார்.
ம்.
கூட்டணி எப்படி வேணாலும் இருக்கட்டும், இந்த ஊழல் இதுல எல்லாம் கூட அரசியல் பண்ணால் கூட நம்ம ஏற்றுக்கலாம். அந்த நாற்பத்தோரு பேர் உயிருக்காக ஒரு கருத்து சொல்றதுக்கும் கூட்டணியை மய ஒரு அடிப்படையாக வச்சுக்கிறது நம்மளால் ஏற்றுக்க முடியல.
ம்.
அப்படி ஒரு அக்கிரமம் நிறைந்ததாக தான் மாறி போச்சு அரசியல்.
ஐந்து கோடி ரேஷன் கார்டு, அதுல ரேஷன் கார்டுக்கு ஒரு பே ஒரு வாக்கு அப்படின்னாலும் ம்.
இல்லை ரெண்டே கால் கோடி ரேஷன் கார்டு இருக்குது. ஒரு கார்டில் இருக்கிற ஒருத்தர், ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் அப்படி தான் கணக்கு. அது போட்டாலும் நம்ம வந்துடலான்னு ஒரு கணக்கு வச்சிருக்கிறார்.
ம்.
அது கனவாக இருக்கட்டும் இலக்காக இருக்கட்டும் வாழ்த்து சொல்லலாம். அந்த ரெண்டே கால் கோடி பேரில் எல்லா கட்சிக்காரனும் இருக்காங்கல்ல.
ம்.
பிஜேபிக்காரன் இருக்கிறான், அரசியலே வேணான் இருக்கிறவன், நோட்டாக்கு போடுறவன் இருக்கிறான், அதிமுக திமுக குடும்பங்களும் அதில் இருக்குது, இடதுசாரிகள், திருமாவளவனுக்கு, அண்ணாமலைக்கு, சீமானுக்கு, எல்லாருடைய ரேஷன் கார்டு வச்சு தான் சார் இருக்கா.
ம். ம்.
சீமானுக்கு ரேஷன் கார்டு இருக்குல்ல, இப்போ சீமானோட கார்டு எடுத்துருங்க.
ம். இருக்கு. ம்.
ஸ்டாலினுக்கு இருக்கா, அந்த கார்டு எடுங்க.
ம்.
இப்படி எடுத்துக்கிட்டே வாங்க. ரெண்டே கால் கோடி அப்படியே இருக்கா?
கட்சியில் பொறுப்பில் இருக்க டாப்ல இருந்து கீழே நிர்வாகிகள் முதல்ல அடுத்த கட்சி ஓட்டு போட மாட்டாங்க. அந்த பிள்ளைக போடுங்கிறதான் பயப்படுறாங்க எல்லாரும்.
ம், ம்.
திமுக ஒன்றிய செயலாளர் நகராட்சி செயலாளருடைய பொண்ணு நான் ஏன் ஏன் ஓட்டு விஜய்க்கு தாங்குது, சரிதானா? அதே இது அதிமுக. ஏன்னா அதான் இளைஞர்கள் மனசில் போய் இடம் பிடிச்சிட்டாருங்கிறத யாருமே மறுக்கலை விஜய்.
ம்.
அது மட்டுமே போதுமாங்கிறதா நம்ம கேள்வி.
ம்.
ஒரு ஒரு பேஸ் ஓட் பேங்க் வந்துடும். ஆட்சியை பிடிச்சிருங்கிறதுக்கு பொதுமக்கள் உங்களை நோக்கி வரணும். அது அந்த ரசிகருடைய அம்மா, அப்பா, சித்தப்பா, பெரியப்பா, சித்தி, அதான் பொதுமக்கள் வட்டம்னு வச்சுப்பாங்க. அந்த ரசிகர் மையமாக வச்சு அப்படி விரிச்சிங்கன்னா நண்பர்கள். அதுக்கு விஜய் முதல்ல அரசியல் பண்ணணும். அவர் அரசியலே பண்ணுற மாதிரி தெரியல. பேச வேண்டிய விஷயங்களுக்கு கூட பேச மாட்டார். அவருடைய விஷயம் பாதிப்புக்குள்ளாக இருக்கு படம், அதை பற்றி வாயை திறக்க மாட்டார்.
ஜனநாயகம்.
எல்லாரும் வாயை திறக்கிறோம், நம்மெல்லாம் பேசுகிறோம், ஆதங்கப்படுறோம். என்ன சார் அக்கிரமம், இந்த படத்தை இப்படி இந்த இப்படி போட்டு அழைக்கல, கடைசியில் அந்த படம் பார்த்தா என்ன கதியில் வருது நமக்கு தெரியல. நல்லா இருக்கட்டும் பாவம், நல்லா ஒரு நானூறு ஐநூறு கோடி செலவு பண்ணியிருக்காங்க, நல்லா இருந்தால் ஓட போகுது, இல்லாட்டி ஓட போகுது.
ம்.
அதில் அவ்வளோ சீரியஸாக எடுத்துக்க வேண்டியதில்லை. பட்டு ஒரு தணிக்கை வாரியத்தில் இடம்பெற்றிருக்கிற உறுப்பினர்கள் அஞ்சு பேர் சேர்ந்து ஒரு படத்தை பார்க்குறாங்க. அஞ்சு பேருக்குமே உரிமை இருக்குது, எதை நீக்கணும் அப்படின்னு சொல்கிற உரிமை ரிட்டர்னில் எழுதுவாங்க. நாற்பத்தி ஆறாவது நிமிஷம் முப்பத்தி ரெண்டாவது செகண்டு அந்த இதை எடுங்க, அந்த வார்த்தையை மீட் பண்ணுங்கள். என்ன க இவ்வளோ பெரிய கெட்ட வார்த்தையை இப்படி சொல்லிட்டு போகிறீங்க, கட் பண்ணுங்க அப்படிமா மீட்டில் இருக்கும். நம்ம படம் பார்க்கும்போது சிலர்லாம் தெரியும்.
ம்.
அந்த உரிமை அவங்களுக்கு இருக்குது, வசதி இருக்குது, விதிமுறை இடம் கொடுக்குதுல்ல. அதுக்கப்புறமா அதில் ஒருத்தர் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாருன்னா அது தேவையான ஒரு கேள்வி வருது இல்லையா? ஏன்னா அவர் எதை புகார்னு சொல்கிறாரோ அதை அவரே நீக்க முடியும். அப்படிலாம் நீக்கிட்டு தான் நீங்கள் யூஏ சர்டிஃபிகேட் கொடுக்கலான்னு முடிவுக்கு வரீங்க. முடிவுக்கு வந்த ஒரு விஷயத்தை மேல்முறையீட்டு கொண்டு போயிடல. அப்போ ஏதோ சேட்டை நடக்குதுன்னு நம்மள மாதிரி ஆளுக்கே புரியுதுல்ல, விஜய்க்கும் புரிஞ்சிருக்கும்ல. வாயை திறந்து பேசணுமா இல்லையா? பேசலை. திருப்பரங்குன்ற விஷயத்தில் என்னப்பா இப்படி மதத்தை கொண்டாந்து அரசியலில் கலக்காதீங்கப்பான்னு அது ஒரு வார்த்தை மொட்டையாக போடணும்ல. ஷார்ப்பாக பிஜேபிக்கு என்னுடைய இறுதி எச்சரிக்கை அப்படிலாம் சவால் விட வேண்டாம். ஒரு சும்மா மைல்டாவது அப்படி ஒரு மெசேஜ் இல்லை, வாயை திறக்கலை. கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் மெட்ரோ ரயில் திட்டங்களில் ரத்து பண்ணீங்களே, கொஞ்சமாக நியாயமாக மனசாட்சி இருக்கா? வட மாநிலங்கள் இப்படி ஒரு சிட்டி இருந்தால் அப்படி விடுவீங்களா?
ம்.
அந்த செகண்ட் பார்ட் கூட இது நியாயமான கூட ஒரு ட்வீட் வரலையே விஜய் கிட்ட இருந்து. பொது பிரச்சனைகளில் பேசுறதில்ல, அவர் பிரச்சனையை பற்றியும் பேச மாட்டுறாரு. அரசியல்வாதி, ஒரு அரசியல் கட்சி தலைவர் எப்படி நடந்துக்கணுங்கிறதுல இன்னும் பல விஷயங்கள் அவர் வர வேண்டியிருக்கின்றனால தான் கூட்டணி ஆட்சிக்கு நான் தயார்னு அவர் சொன்ன பிறகு இன்னும் பெருசாக போய் சின்ன சின்ன கட்சிகளோட போய் பேச்சுவார்த்தை நடத்துகிற போகிற வரணும்னு போகல, இன்னைக்கு வரைக்கும் போகலை.
ம்.
இதெல்லாம் விஜய் ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு ஒரு சுய பரிசோதனை பண்ணணும். அப்போ தான் அவர் அடுத்த ஸ்டேஜுக்கு போவார்னு நான் பார்க்குறேன்.
ம். இப்போ சார் தனிச்சு விடப்பட்டிருக்காங்களா? இல்ல தனித்து அவங்க நிக்கணும்னு இப்பதான் முடிவு பண்றாங்களா?
விஜயா இல்லை தனித்து விடப்பட்டாங்கன்னு இல்லை, யாரும் போய் ஏற்கனவே ஒரு பேச்சுவார்த்தை நடத்துன்னு அப்படிலாம் இல்லை.
இ ஆமா.
அதிமுக விரும்பினாங்கன்னா தங்கள் அணியில் இணைத்துக்கொள்ள விரும்பினாங்க.
ம்.
இங்கே வாங்க உங்களை முதலமைச்சர் உட்கார வைக்கிறலாம் எடப்பாடி பேச்சுவார்த்தை நடத்தலை.
ம்.
பிஜேபி கூப்பிட்றாங்கன்னா என்டிஏக்கு வாங்க, ஆல்ரெடி எங்கள் முதலமைச்சர் வேட்பாளர் ஒருத்தர் இருக்கிறான்னு தான் கூப்பிடுவாங்களே தவிர அவரை முதலமைச்சர் ஆக்கன்னு சொல்லி யாரும் கூப்பிட போகிறதில்ல.
ம், ம்.
ஸோ அது அவ்வளோ சீரியஸாக ஒரு லெவல் தாண்டி போயிருக்காது. தனிச்சு விடப்பட்டாங்கலாம் நான் இப்போவே சொல்ல விரும்பல. ஏன்னா ஆல்ரெடி செட்டில்டு, எல்லாம் அங்கங்கே போய் செட்டில் ஆகிட்டாங்க.
ம்.
டாக்டர் கிருஷ்ணசாமி இருக்கிறார், டாக்டர் ராமதாஸ் இருக்கிறார், ஓபிஎஸ், பிரேமலதா வரைக்கும் முடிவு இன்னும் எடுக்காதவங்க சில பேர் இருக்கிறாங்க. அவங்க நாலு பேருமே கூட தவெக கூட நாங்கள் பேச்சு நடத்துகிறோம் கூட ஒரு கசியை கூட விடலை. முதல்ல அவர் தன்னை யார் நிரூபிக்கட்டும்னு காத்திருப்பாங்க. முதல் தேர்தலில் இருக்கிற சங்கடமும் அதுதான், ஒரு நல்ல விஷயமும் அதுதான்.
ம்.
யாரும் தேவையில்லை, நான் நான் யாருன்னு என்னை கொண்டாந்து முன்னாடி வைக்கிறேன், என்னை எடை போடுங்க அப்படின்னு சொல்கிறது ஒரு ஒரு துணிச்சல் மிக்க நடவடிக்கை தான், தேவையான நடவடிக்கை.
ம்.
ஃபர்ஸ்ட் எலெக்ஷனில் நான் சொல்கிறேன். அப்புறம் ஒரு ஓட் பேங்க் வாங்கி வச்சுக்கிட்டு அடுத்த தேர்தலில் அவங்க லைனில் வந்து நிற்பா, பணம் இவருக்கு வெளிப்படையாகவே போவாங்க.
ம்.
எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது, எத்தனை சீட் வேணும் அப்படின்னு கேட்டு போவாங்க. அணிகள் அமைக்கிறது அது ஒரு அடித்தளமான இது இது போடுறது தனியாக நிற்கிறது தான் நல்லது. விஜய் நேற்று அழுத்தத்துக்கு அடிபணியிலேன்னு அவர் சொன்னாரோ இல்லை என்ன நடந்ததோ இல்லை மனசுலேயே ஆரம்பத்திலிருந்தே உறுதியாக இருந்தாரோ தெரியல, இந்த அழுத்தங்களுக்கு நான் அடிபணிய மாட்டேன்னு என்டிஏ அணியில் சேருவதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிட்டார். ஸோ இன்னைக்கு நான்கு அணிகள் களத்தில் இருப்பதை விஜய் நேற்று உறுதிப்படுத்தியிருக்கிறார்.
அழுத்தம் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், அழுத்தமும் இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னார்.
இருக்குன்னு சொல்லிவிட்டு அப்புறம் ஏதோ திருப்பிடலான்ட்டு மக்களுக்கு தான் அழுத்தம் இருக்குன்ட்டு போனார். மக்களுக்கு ஒரு அழுத்தம் கிடையாது, அவன் வேலையை பாட்டு தர்றாங்க.
ம்.
என்ன அவங்களுக்குலாம் இதை பற்றி என்ன சார் கவலை? நீங்கள் எல்லா அநியாயம் பண்ணுவீங்க, தேவையான பேச வேண்டிய நேரத்தில் பேசாமல் இருப்பீங்க, பேசக்கூடாத நேரத்தில் பேசுவீங்க. அவனுக்கு என்ன இதை பற்றிலாம் கவலை இருந்துச்சு? உங்களை எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருப்பான் மக்கள். வைக்க வேண்டிய இடத்துல வச்சு சாத்துவான்.
ம்.
எல்லாருக்கும் இது பொருந்தும்.
இப்போ சார் நமக்கு மற்றவங்க ஆதவர்ஜுனா பேசுறதா இருக்கட்டும், ராஜ்மோகன் பேசுறதா இருக்கட்டும், புஸ்ஸி ஆனந்த் பேசுறதா இருக்கட்டும், அது அவங்க அவங்க கட்சி அவங்க புது ஒரு இதில் இருக்காங்க பேசுறாங்க. செங்கோட்டையன் அவர்கள் ஏற்கனவே அதிமுகன்ற ஒரு பெரிய கட்சியில இருந்திருக்காங்க, அவங்களுக்கு அந்த கிரவுண்டு தெரியும். அங்கேருந்து இங்கே வந்து நீங்கள் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஓட்டு இருக்கு அப்படின்னு சொல்றது வந்து எப்படி ஏற்றுக்க முடியும்? அங்கே அதிமுகன்னு இருக்கு, திமுகன்னு ஒரு கட்சி இருக்கு, விசிகா இருக்கு, நாம் தமிழர் இருக்கு.
சரி, ரோமில் இருக்கிற வரைக்கும் ரோம்காரனாகவே இருக்கணும்னு சொல்லுவாங்க. ரோமாபுரியில் இருக்கும் வரை ரோமாபுரிக்காரனாகவே இருக்கணும்னு. இருக்கிற இடத்துக்கு விசுவாசமாக இருக்கிறது. அது செங்கோட்டையன் அதில் ரொம்ப பெரிய ஆள், விசுவாசத்துக்கு பேர் போனவர் அவர்.
ம்.
யதார்த்தத்தை மீறினது நமக்கு தெரியுது. அந்த கட்சியினரை உற்சாகப்படுத்துறதுக்கு சொன்னார்னு எடுத்துக்கலாம். அவர் இன்னொருத்தர் கூட எங்களுக்கு நாற்பது பர்சன்ட் இருக்குன்னு சொல்லிக்கிறார். அவங்க ஆசைக்கு சொல்லிக்கிறாங்க, அவங்களுடைய இலக்கா கனவாக இருக்கலாம்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு இரட்டை இலக்கத்தில் வாக்கு வாங்குவாங்கன்னு தான் தோணுது. குறைஞ்சது பத்து சதவீதம் வாங்குறதுக்கு வாய்ப்பு.
டிவிகே.
ஆட்சியை பிடிச்சிரும்னு பிடிக்க மாட்டாங்களா நம்ம சொல்லக்கூடாது, மக்கள் கையில் இருக்குது. யதார்த்தத்தை பேசுனா வாய்ப்பு குறைவு.
இப்போ சார் செயல்பா இப்போ நீங்கள் ஆட்சிக்கே வந்துட்டீங்க அப்படின்னாலும் நீங்கள் என்னென்ன பண்ண போறீங்க, இது இதுக்கான மாற்று திட்டங்கள் அப்படின்றத வந்து அந்த வரைவே இல்லை அந்த கட்சியில். ஆனால் நீங்கள் வந்து மற்ற கட்சிகளை விமர்சனம் பண்ணுறதை எப்படி ஏற்றுக்க முடியும்?
இல்லை அந்த வரைவு தாங்கள் வந்தால் என்ன செய்வாங்கிற தேர்தல் அறிக்கை வர்ற வரைக்கும் காத்திருக்கணும்.
ம்.
அவசரப்பட்டு நம்ம அந்த கட்சியை விமர்சிக்கணும் அவசியம் இல்லை.
ம்.
எந்த கட்சிக்குமே சொல்கிறேன்.
ம்.
இப்போ எடப்பாடி கூட நான்கு திட்டங்களை அறிவிச்சார்ல, அஞ்சு அறிவிச்சார் நினைக்கிறேன். நல்ல நாள் பார்த்து எம்ஜிஆர் பிறந்த நாள் அன்னைக்கு சொன்னார், மகளிருக்கு இலவச பஸ் கொடுக்குறீங்க, நான் ஆண்களுக்கும் கொடுப்பேன்னாரு.
அஞ்சு அஞ்சு அஞ்சு. ம். ஆண்களுக்கு.
இலவசம்னா நீங்களும் தான் ஏற போகிறீங்க, நானும் தான் ஏற போகிறேன், நல்ல திட்டம் தான் இல்லைன்னு சொல்ல, ஆயிரம் ரூபா கொடுக்குறீங்களா ரெண்டாயிரம் கொடுப்பேன்னாரு.
ம்.
இப்படி ஒரு ரெஃபரன்ஸ் எடுத்து எடுத்து சொல்கிறார். அந்த ரெஃபரன்ஸ் பூரா திமுக சமன்படுத்தி இருக்கிற திட்டங்களாக இருக்குது. நீங்கள் ட்ரைவீலர் தான் சொன்னீங்க. விஜய் ஒரு வீட்டுக்கு ஒரு கார் லட்சியம்ட்டு எப்பயோ சொல்லிட்டு போயிட்டாரு.
கார். ம்.
நடந்தால் தானே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகலாம். கொஞ்சம் யோசிச்சு புது திட்டங்களாக சொல்லியிருக்கணும். பட் இப்போவும் அவருக்கு காலம் இருக்குது, தேர்தல் அறிக்கை வரட்டும், அதே தான் விஜய்க்கும் பொருந்தும்.
ம். ம். ம்.
என்ன செய்ய போறேன்னு அவர் அதில் சொல்கிறத பார்ப்போமே, என்ன திட்டங்கள் வச்சிருக்கிறார், ஆட்சிக்கு வந்தால் நான் இதெல்லாம் பண்ணுவேன்னு தானே ஆரம்பிக்க போகுது.
ஆமாம் ஆமாம்.
வந்து படித்து பார்த்துட்டு அப்புறம் விமர்சிப்போம்.
ம். இலவசங்களை வந்து படங்கள்ல எதிர்க்கிறாரே தவிர இங்கே இலவசங்களை எதிர்க்க மாட்டேங்கிறார். இப்போ இதில் இலவசங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம ஏற்கனவே இவர் போய் போராடிருக்கார், பரந்தூருக்கு போய் போராடிருக்கார். இப்போ ஆயிரம் ஏக்கர் வந்து மக்கள்கிட்ட இருந்து கையகப்படுத்திட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. விரைவில் இன்னும் மீதி இடங்களை கையகப்படுத்துவோன்ற சொல்கிறாங்க. இப்போ அந்த இடத்துல நீங்கள் போய் போராடிட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் அதை பற்றியே பேசலையே, இப்போ இன்னும் அந்த மக்கள் போராடிட்டே இருக்காங்களே.
அப்படி இல்லை, ஒரு பிரச்சனையில் போய் ஒரு தார்மீக ஆதரவு தரதுன்னு ஒன்று இருக்குது. அங்கேயே ஒரு வீட்டை பிடிச்சி ஒரு அஞ்சு சென்ட் இடத்த வாங்கி வீட்டை கட்டி வச்சு அங்கே குடி வச்சிருவோமா? நக்கலாக சொல்லலை நான். ஒரு தலைவர் வேறு என்ன செய்ய முடியும்?
ம் ம் ம்
ஒரு கட்சி என்ன செய்ய முடியும்? இந்த திட்டத்தை நீங்கள் கொண்டு வரீங்க, அங்கே நான் எதிர்க்கிறேன், அந்த மக்களுக்கு தார்மீக துணையாக நான் இருக்கிறேன்.
ம்
இவரை விட அதிகமாக அந்த இடத்துக்கு போனவர் seeman.
ம்
சரி சார், அஞ்சு இடம் தான் போனார், அப்புறம் இங்கே வேறு வேலையை பார்க்க போயிட்டாருன்னா அப்போ ஆறாவது இடம் ஏழாவது இடம் போய்கிட்டே இருக்கணுமா?
ம்
ஒரு திட்டத்தில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை, அந்த மக்களை வஞ்சிக்காதீங்கன்னு சொல்கிறது தான் ஒரு கட்சியோட கடமை.
ம்
காலம் பூரா அந்த ஒரு பிரச்சனையவே தொங்கிக்கிட்டு இருக்க முடியாது.
ம் ம்
கை விட்டுட்டாங்கன்னு அர்த்தம் இல்லை. எங்களுடைய கொள்கை முடிவு பரந்தூரில் விமான நிலையம் வரக்கூடாது அப்படின்னு தான் விஜயினுடைய கருத்தும் சீமானுடைய கருத்துமா எடுத்துக்கணுமே தவிர, என்ன சார் சொல்லிட்டு பரந்தூர் விட்டே போயிட்டாங்க, பின்ன சென்னைக்கு வராமல் மற்ற மற்ற ஊரில் போய் அரசியல் பண்ண வேணாமாப்பா, பரந்தூர்லேயே உட்காந்து இருந்தா? அதனால் அதை ஒரு குற்றமாக நம்ம சொல்லக்கூடாது. அந்த முடிவை கைவிட்டுட்டாருன்னு நான் எடுத்துக்கல. தேர்தல் அறிக்கை வர்றபோது பரந்தூரை பற்றி கூட ஒரு பாரா இருக்கலாம்.
ம்
எந்த சூழலிலும் நாங்கள் பரந்தூரில் விமான நிலையம் அழைக்க அம அமைக்க அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு இருக்கலாம்ல. வரட்டும் பார்ப்போம்.
டிவிகே வர்றது வந்து எந்தெந்த கட்சிகளுக்கு ஆபத்தா இருக்கும், எந்தெந்த கட்சிகளோட ஓட்டை வந்து டிவிகே எடுக்கும்?
எல்லா கட்சிகளுக்கும் ஆபத்து இருக்குது. பத்து ஓட்டு போனாலும் அது பலவீனம் தானே, இருக்கிற ஓட் பேங்க் குறையும் தானே சார் அர்த்தம்.
ம்
ஏதோ சில பேர்லாம் சொல்கிறாங்க, கர நீங்கள் வேணால் பாருங்கள் சார், திருமாவளோட ஓட் பேங்க் அப்படியே எடுப்பார் விஜய்ங்கிறாங்க. அது என்ன கொக்கியை போட்டு இப்படி இழுக்கிறதா? எல்லா கட்சிக்காரிலையும் இளைஞர்கள் இருக்கிறான், அண்ணாமலை பின்னாடி இளைஞர்கள் இருக்கிறான், seeman பின்னாடி இளைஞர்கள் இருக்கிறாங்க, உதயநிதி துணை முதலமைச்சர் ஆன ஒரு இளைஞரணி கொஞ்சம் உற்சாகமாக இருக்குது.
ம் ம்
அங்கேயும் தான் புது இளைஞர்கள் போகிறது தடைப்பட்டிருக்கும்.
ம்
இருக்கிறவன் வந்திருக்க மாட்டான் விஜய்கிட்ட. திமுகவுக்கு போகலாமா நினச்சிட்டு இருந்ததுக்கு ஒரு ஆப்ஷன் வந்துடுச்சு.
ம்
ஸோ திமுக உணர்வுள்ளவனும் விஜய்கிட்ட போவான்.
ம்
அதிமுக சொல்ல வேணாம், பலவீனப்பட்டிருக்குன்னு நினைக்கிறோம். புது இளைஞர்கள் போகிறதுக்குள்ள விஜய்கிட்ட போவான்.
ம்
எல்லா கட்சிக்கும் பாதிப்பு இருக்குது சார். எல்லார் ஓட்டையும் அவருக்கு அவர் எவ்வளவு க தன் பக்கம் இழுக்க போகிறாருன்னு தேர்தல் முடிஞ்சால் ஓரளவு கணிக்கலாம், யாருக்கு எவ்வளோ குறைஞ்சிச்சு எவ்வளோ ஏறிச்சுன்னு.
ம் ம் ஆனால் தேர்தலுக்கு முன்னாடியே இந்த ஓட் பர்சன்டேஜ் வர்றது வந்து அது சரியா இருக்குமா?
எது இந்த கருத்து கணிப்பா?
ஆமாம்.
அதெல்லாம் நான் சீரியஸாக எடுத்துக்கிறதே இல்லை. நீங்களும் நம்பாதீங்க.
ம்
நான் என் கருத்து கருத்து கணிப்பை நான் நம்பவே மாட்டேன்.
ம்
ஒரு தோராயமாக சொல் இப்போ சொல்கிறோம் இல்லையா, ரெண்டு சதவீதம் வாக்கு வாங்குவாங்கன்னா எப்படி சொல்கிறோம்?
ம்
ஒரு பத்து ஒன்றிய சால்ட்ட நான் பேசுகிறேன்.
ம்
ஏன் சார் கேட்குற இந்த பிள்ளை பண்ணுற அநியாயம், காலேஜுக்கு போயிட்டு வந்தவொடனே பையன் தூக்கி போடுது, ஏன் ஓட்டு விஜய்க்கு தாங்குது, நீ போடலைன்னா உன்னை பிச்சு போடுவேங்குது செல்லம்மா அப்பாவை.
ம் ம்
இதெல்லாம் எங்கே போய் நிற்கணும்னு நமக்கு ஒரு பார்வை இருக்குல்ல, அதைத்தான் நம்ம அந்த பத்து பர்சன்ட் வாங்குவாங்க.
ம்
ஐம்பது லட்சம் ஓட்டுலேருந்து அறுபது லட்சம் ஓட்டு வாங்குவார், பத்துலேருந்து பதினஞ்சு சதவீதம் அதை நோக்கி போகும் அப்படின்னு அந்த கணிப்பை தானே நம்ம சொல்கிறோமே தவிர, இருபத்தி எட்டு பர்சன்டேஜ் விஜய்க்கு ஓட்டு இருக்கு சார்னு எங்கே கண்டுபிடிச்சி?
ம்
அந்த அறிவு எங்கே வாங்கினீங்க? பர்மா பஜார்லையா, பாண்டி பஜார்லையா, எங்கேயா வாங்கினீங்க? ஒரு பய வாயை திறக்க மாட்டான் சார். நீங்கள் எழுதி வச்சுங்க சார், நாற்பது சதவீதம் சார் எங்களுக்கு அப்படிம்பா. நீ ஐம்பது நோட்டு சொல்லிக்க, யார் வேணான்னா சொல்லிக்க, ஆசை தானே. கருத்து கணிப்பை நம்பவே நம்பாதீங்க.
ம்.
டிடிவி அவர்கள் காலையில் வந்து கடுமையாக விஜய் அவர்களை சாடியிருக்காரு. நீங்கள் முதல்ல வீட்டை விட்டு வெளியே வாங்க, அப்புறமா நீங்கள் எங்களை பற்றி விமர்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது வரைக்கும் டிடிவி வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, அங்கே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருந்தவர் இப்போ என்டிஏ கூட்டணிக்குள்ள வந்தோடனே நேராக சாடுறது எப்படி இருக்கும்?
அங்கே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம தான் பேசணும். டிடிவி பயன்படுத்தின வார்த்தைகளால் அவர் ஒரு சக்தியாக வருவார், விஜயகாந்த் மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார்லாம் சொல்லிட்டு இருந்தார்.
ம்.
அதை வச்சு சரி அப்படி சரி விஜயை கைது பண்ணக்கூடாதுன்னு சொன்னார். கரூர் விஷயத்தில் விஜயை கைது பண்ணக்கூடாதுன்னு.
ஆமாம். ம்.
அப்போ ரைட்டு, பார்ட்டி விஜயோட பேச்சு தானே எடுத்துக்கிட்டோம். கரூர் சம்பவத்தில் போலீஸ் நல்லா தானே செயல்பட்டாங்க, இதுக்கு மேலே அவங்க என்ன செய்ய முடியும்னு அதே கரூரில் சம்பவத்துக்கு டிடிவி பேச. அப்போ டிஎம்கே கூட இப்போ எங்கே போயிட்டாரு பார்த்தீங்களா?
என்டிஏ.
அப்போ ஒரு தலைவர், இதை தான் நான் சொல்கிறேன், அதிமுகவுக்கு நான் சொன்னது தான். ஒரு பிரச்சனையில் பொது பிரச்சனையில் கருத்தை சொல்லுங்க. தேர்தல் அரசியலுங்கிறது வேற, கூட்டு அதுதான் எல்லாத்தையும் தொடச்சி போட்டு போயிடுறீங்களே, சொல்லுங்க அப்புறம் பார்த்துக்கலாம், வாடா மச்சான் பழசெல்லாம் மறந்துடலாம்டா அப்படி.
ம் ம் ம்
நாங்கள்லாம் அம்மாவின் பிள்ளைகள்னு போட்டார் பாரு ஒரு போர்டு. நிஜம் அதுதான், நிஜமாவே அம்மாவின் பிள்ளைகள் தான்.
ம்
அவங்களால அடையாளப்படுத்தப்பட்டவங்க தான் எடப்பாடியுமே தினகரனுமே. காலம் இன்னைக்கு அவங்க கொண்டாந்து தள்ளுது. மூணு அடி வாங்கின பிறகு மூணு பேருக்கு அந்த புத்தி வந்திருக்குன்னு கிராமத்து பாஷையில் சொல்லலாம்.
ம்
காலம் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடம்னு சொல்லலாம். அந்த இடத்தில் கொண்டு வந்து நிறுத்தியிருக்குன்னு கொஞ்சம் நாகரிகமாக சொல்லலாம்.
ம்
நிச்சயமாக அந்த கட்சி தொண்டர்களுக்கு அது உற்சாகம் தருமே தவிர, நீங்கள் பழசையெல்லாம் திரும்பி பார்த்தா எந்த அணியுமே அமைக்க முடியாது சார். நான் இப்போவும் சொல்கிறேன், தேர்தல் காலத்து கூட்டணிகளை மனசில் வச்சுக்கிட்டு பேச வேண்டிய நியாயமான விஷயங்களை பேசாமல் இருக்காதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன்.
ம்
இப்போது ஜனநாயகனுக்கு விஜய் பேசணும்னு ஏன் சொல்கிறோம்? எப்படியாவது நீங்கள் பேசுங்க சார், படம் வந்தாகணும் சார். நானாக வட்டிக்கு வாங்கி படம் எடுத்திருக்கேன், இல்லை நீங்கள் எதுவும் வாங்கி கொடுத்தீங்களா?
ம்
ஜாமீன் கையெழுத்து போட்டிருக்கீங்களா? நமக்கு என்ன சார் வேர்த்து வடியுது, எதுக்காக சார் பேசுகிறோம்? ஒரு பத்திரிகையாளராக, ஊடகவியலாளராக ஒரு தவறு நடக்கிற போது குறைஞ்சபட்ச குரல் எழுப்புகிற தார்மீக கடமை நமக்கு இருக்கிற போது, உங்கள் படம், உங்கள் உழைப்பு, ஒரு ஆயிரம் பேர் சுமார் உழைச்சிருப்பாங்க அந்த படத்துக்காக, நானூறு ஐநூறு கோடி செலவு பண்ணி ஒரு எடுத்திருக்கீங்க.
ம் ம்
வாயை திறந்து பேசுங்க, என்ன பெருசாக பிஜேபி பண்ணிட போகிறாங்க அவங்கள? நீதி வெல்லும். ஒரு வார்த்தை ட்வீட் போட மாட்டீங்களா? சதிகளை தாண்டி தடைகளை தாண்டி ஜனநாயகன் படம் வெளிவரும், யாரும் கவலைப்படாதீங்க. நேற்று நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசலாம்ல சார், அதுக்கு எதுக்கு பயப்படுறீங்க?
ம் ம்
அதுக்கு என்ன தடை? கோர்ட் அவமதிப்பு வந்துருமா? நீதி வெல்லும் நகான்னு டீசெண்டாக சொல்ல சொன்னோம், அதை கூட சொல்ல மாட்டாரே.
ம்
சரி, நாளைக்கு தான் உங்கள் படத்துக்காகனு இல்லை, நாளைக்கு இன்னொரு படத்துக்கு ஒரு பாதிப்பு வருது, நீங்கள் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர், குரல் கொடுக்க மாட்டீங்களா? சொல்லணும் இல்லை சார். அப்போ உங்கள் பிரச்சனைக்கும் சொல்ல மாட்டேன், வேறு எதுக்கு தான் வாயை திறப்பீங்க? இதைத்தான் டிடிவி சொன்னார், முதல்ல வெளியில் வாங்கன்னு.
ம்
இதை பல பேர் ஆரம்பத்திலே சொல்லிட்டாங்க. அண்ணாமலை சில நேரங்களில் சொன்னார், விஜய் முதல்ல வெளியில் வரட்டும்னு.
ம்
எங்கேயாவது ஊருக்கு போனால் ஸ்பெஷல் ஃப்ளைட்டில் போகிறது, அது இந்த கேட்டில் கூட போக மாட்டோம், அது தனி கேட் இருக்குது. அப்படியே போய் ஏதோ த வேற்று கிரக வாசி மாதிரி அந்த கேட்டில் போய் அப்படி போய் ஃப்ளைட்டை பிடிச்சி போயிடுறது, அப்படியே ஓடியாந்து வீட்டுக்குள்ளே போயிடுறது. மக்களோட எப்போ தான் சேருவீங்க? நம்ம நான் கொருக்குப்பேட்டையில் பஜாரில் வந்து நில்லுங்க நான் சொல்கிறோம்.
ம்
சாதாரண பேசஞ்சர் ஃப்ளைட்டில் போனால் நாற்பது பேர் முகம் தெரியும், எண்பது பேர் முகம் தெரியும் சார். ரெண்டு பேர் ஹலோ சொல்லுவான், ரெண்டு பேர் ஏய்னு கத்துவான், தலைவா அப்படின்னு கத்துவான். இதுதான் சார் மக்களோட மிங்கிள் ஆகிறது.
ம்
இது எதுக்குமே வாய்ப்பு கொடுக்காம ஸ்பெஷல் ஃப்ளைட்லேயே போகிறது வேறு. அவர் சம்பாரிச்ச காசு தான், எத்தனை நாளைக்கு தான் போகிறாரு நம்மளும் பார்ப்போம்.
ம் பேசும்போது சொன்னீங்க ஊழல் குறித்து அவர் பேசினார் அப்படின்னு. இப்போ ஊழல் குறித்து நான் அந்த பணத்தை ஊழல் பண்ண ஊழல் பண்ண வேண்டிய தேவையில்லை, நான் தொடமாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றார். ஆனா இவர் கூட வச்சிருக்க எல்லார் மேலேயுமே வழக்கு இருக்குல்ல,
யார் மேலே இருக்கு?
செங்கோட்டையன் மேல இருக்கு.
இப்போ இல்லையே சார்.
இப்போ இல்லை, ஆனா வந்தது.
என்ன சொல்கிறேன், நீங்கள் பேசணும்னு சரி, ஆட்சி அதிகாரத்தில் உட்காந்து அடித்தாதான் அதுக்கு பேர் ஊழலா? விஜய் இன்னும் ஆட்சி அதிகாரத்துக்கே வரல. அவர் அவர் விஷயம், அவர் சம்மந்தப்பட்ட விஷயமே ஊழல் தானே எல்லாம் சொல்கிறேன். இன்றைக்கி விஜய் அதுக்கு பதில் சொல்லணும்ல.
ஆமா,
டிக்கெட்டு நீ நூற்றி பதினாலு ரூபா விற்க வேண்டிய டிக்கெட்னு டேக்ஸ் எல்லாம் போட்டு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா விற்கிறாங்க. நம்மளுக்கே தெரியும்.
ஓகே வித்தாங்க.
மொதல் மூணு நாளைக்கு அதுதான் ரேட்டு.
ம்
என்னைக்காவது விஜய் கண்டிச்சிருப்பாரா? ரஜினி கண்டிச்சிருப்பாரா? எல்லா நடிகர்களுக்கும் இந்த வார்த்தையை நான் சொல்கிறேன். நேர்மையாக வரி கட்டுகிறார், அவார்டெலாம் கொடுக்குறாங்க. அதுவும் அந்த விழிப்புணர்வும் தேவைதான். அது சில நடிகர்கள் செய்கிறாங்க. அது யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரு பாடமாக இருக்குது. எப்பா என்ன சம்பாதிக்கலாம் கொஞ்சம் இந்த கவர்மெண்ட்டும் கட்டுக்குப்பாங்கிறது ஒரு நல்ல மெசேஜ்.
ம்
இங்கே அடிக்கிற காசுக்கு என்ன பதில்? அதுதானே சார் ஊழல் ஒழிப்பு தன்னிடமிருந்து தொடங்கணும். கடைசி படங்கிறதுனால தைரியமாக சொல்கிறான்னு நினைக்கிறேன். அந்த கடைசி படத்துக்காவது டிக்கெட் விலை இதுக்கு தாண்டி விற்காதுன்னு ஒரு வார்த்தை விஜய் சொல்லணுமா இல்லையா?
ம்
பதுங்கி ஓடிட்டாரு. அண்ணா அதிமுக நேற்று நைட்டு அவர் அன்னை பேசின அந்த சாயங்காலமே அவங்க ஒரு ட்வீட்டு போட்டாங்கல்ல, நீங்கள் முதல்ல ஊழலுக்கு பதில் சொல்லுங்கன்னு.
ஆமா. ம்
அதுக்கு பதில் சொல்லணும்ல சார். பதில் வரும், விமர்சனம் வரும். விமர்சனத்துக்கு உங்களுடைய பதில் விமர்சனத்தை சொல்லணும். அப்போ தான் அந்த கருத்தில் நீங்கள் உறுதியாக இருக்கீங்கன்னு அர்த்தம்.
ம்
நான் ஊழலை ஒழிப்பேன், அப்போ நீ செஞ்சது என்னையானா ஓடி போகிறதுக்கு பேர் ஊழல் ஒழிக்கவே முடியாது. வார்த்தைக்கு வேணால் அது பயன்படும். விஜய் அதை புரிஞ்சுக்கணும்.
ம் இப்போ இந்த தேர்தலில் இப்போ நான்கு முனை போட்டி அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ சீமான் அவர்கள் வந்து தனிச்சே நிற்கிறேன், இல்லை அவர் இரண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று நான் தனிச்சு தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அவர் என்ன ப்ரூவ் பண்ண நினைக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
தனக்கு என்ன ஆதரவு இருக்குன்னு ப்ரூவ் பண்ண நினைக்கிறேன். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு தேர்தல் நாலு தேர்தல் ப்ரூவ் பண்ணிட்டார். இதுக்கு மேலே தேவையில்லை.
ம்
அவர் உழைச்ச உழைப்புக்கு, அவர் காட்டிய ஈடுபாட்டுக்கு இன்னும் எங்கேயோ போயிருந்திருக்கணும்.
ம்
ஏன் நம்ம போகலை, டபுள் டிஜிட்டை கூட நம்ம ஏன் தொடலைன்னு அவர் யோசிக்கணும்.
ம்
அவர் நம்ம போ நான் என்னை பற்றி சொல்லுவேன், போடுறவன் போடு, போடாதான் போ அப்படின்னு தான் அவர் மனநிலையில் இருக்கிறார்.
ம்
கூட்டணியை பற்றி அவர் விரும்புறதே இல்லை. பதவி ஆசை இருந்திருந்தால் அவர் எப்பயோ கூட்டணி சேர்ந்திருப்பார்.
ம்
எத்தனையோ இடங்களை வாங்கியிருக்க முடியும். ஏன்னா பத்து கிட்டத்தட்ட எட்டு ஒம்பது பர்சன்ட்ங்கிறது சாதாரண பெர்சன்டேஜ் இல்லை.
ம்
அஞ்சு பர்சன்ட் வச்சுக்கிற பாமக பல நேரங்களில் மத்திய அமைச்சர் பதவிகளில் அலங்கரித்தவங்க தான்.
ம்
அஞ்சு எம்பி நாலு எம்பி எல்லாம் ஜெயிச்சிருக்கிறாங்க. சீமானுக்கு அந்த பதவி மோகம் அல்லது வெறி இருக்கிறதா எனக்கு தெரியல.
ம்
ஆனால் எவ்வளோ காலத்துக்கு உழைச்சிக்கிட்டே இருப்பீங்க?
ஆ
விழலுக்கு இறைத்த நீராக போய்கிட்டு இருக்கலாம். நீங்கள் பதவி ஆசை இல்லாதவராக இருக்கலாம். உங்களுடைய தம்பிமார்கள் எல்லாருக்கும் அதை என்ன இருக்கும், நம்மளும் போய் நாலு இடத்துல இப்போ சும்மாவே நாலு பேருக்கு செய்கிறோம், ஒரு பதவி இருந்தால் நாற்பது பேருக்கு செய்யலாம்னு அவனும் ஆசைப்படுவான்ல.
ம் ம் ம்
அதுக்காக யாருடைய கூட்டணி சேர்ந்துருங்க நான் போய் தள்ள முடியாது. அவருடைய இயல்பை மாற்ற விரும்பலை. அந்த துணிச்சலையும் நம்ம பாராட்டலாம். அப்படி பாராட்டி தான் அவருடைய துணிச்சலுக்கு தான் அந்த எட்டு ஒன்பது பெர்சன்ட் ஓட்டு கிடைக்குது.
எட்டு. ஆ
விஜயனுடைய வரவு அவருக்கு நிஜமாவே திரட்டு தான்.
ம்
அவர் வந்த பிறகு என் வாக்கு குறையலைன்னு காட்ட வேண்டிய முதல் சவால் சீமானுக்கு தான்.
ம்
மற்ற யாருக்குமே கூட உங்கள் முதல்ல இவ்வளோ வச்சுருந்தேன் இவ்வளோ குறைஞ்சுன்னு பின் பாயிண்ட் பண்ணி சொல்லவே முடியாது. ஏன்னா யாரும் தனியாகவே நிற்கல.
ம்
சீமானுக்கு அது ஒரு வசதியும் ஒரு சவாலும் கூட.
ம்.
ஒம்பது பெர்சன்ட் எனக்கு குறையலேன்னு காட்டுறது பெரிய சவாலாக இருக்கும். மாறா பத்து பதினொன்று வாங்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நிஜமாகவே சீமான் ஒரு அசைக்க முடியாத சக்தின்னு நிரூபிச்சார்னு நம்ம தாராளமாக பாராட்டலாம்.
ம்.
எவ்வளோ பெரிய பிரபலம் வந்தாலும் என் வாக்கு வங்கியில் சேதாரம் ஏற்படாது, மாறாக கூடிக்கிட்டு தான் போகும்னு தலை நிமிர்த்தி சொல்கிற ஒரே தகுதியும் வாய்ப்பும் அவருக்கு மட்டும்தான் அமையும். அப்படி ஒன்று நடந்துட்டா
ம். இப்போ சார் விஜய் அவர்கள் வந்து காங்கிரஸோட கூட்டணிக்கு ரொம்ப முனைகிறார் அப்படின்ற மாதிரி ஒரு செய்திகள் வருது. இதன் விளைவாக அவர் வந்து அவங்க மேல் தரப்புல வந்து முடியாதுன்னு சொன்ன மாதிரி ஒரு செய்திகள் வருது. இப்போ என்ன நினை இப்போ என்ன பண்றாரு அப்படின்னா காங்கிரஸை ரெண்டா பிரிச்சிடலாம் அந்த மாதிரியான ஸ்கெட்ச் போற மாதிரி சொல்றாங்களே சார்.
அதெல்லாம் நடக்காது. விஜய் விரும்புகிறாருங்கிறது நிஜம்தான்.
ம். ம்.
சில பேரை போய் பார்த்தாரு தனிப்பட்ட முறையில். ஆதவ் அர்ஜுனா வெளிப்படையாகவே இறங்கி சில பேர் தூண்டி விட்டு டெல்லிக்கு எல்லாம் போய் வடை எடுத்து ராகுலையும் சந்திச்சுட்டு தான் ஒரு தகவல் இருக்குது ஆதவ் அர்ஜுனா.
ம். ம்.
ஆனால் காங்கிரஸ் விரும்பியிருந்தால் நேரம் ராகுல் விஜய் சந்திப்பு நடந்திருக்கும்.
ம்.
ஸோ காங்கிரஸ் இன்னும் அந்த இடத்துக்கு வரல.
ம். ம். ம்.
அநேகமாக விஜயும் அந்த புரிதலுக்கு வந்திருப்பார். காங்கிரஸ் இனிமேல் வராதுன்ற புரிதலுக்கு வந்திருப்பார். விஜய் நான் ஒரு ஆட்சி அமைக்கணும்னு நினைக்கிற ஒருத்தர் அந்த அணியை தன் கட்சியை தன் அணியை பலப்படுத்துகிற நினைக்கிறதுல தப்பு இல்லை இல்லை அதுக்கு ஒரு டைம் லிமிட் இருக்குல்ல.
ம்.
ஸோ இன்னும் கூட எதானா நட்பு சக்திகள் வந்தாலும் சரி வராவிட்டாலும் சரி நாம் ஆட்சியை பிடிப்போம்னு நேற்று கூட்டத்தில் பேசினது அதான் காங்கிரஸை மனசில் வச்சு தான். வேறு சில இயக்கங்கள் ரெண்டு அணிலையும் இடம்பெற வாய்ப்பில்லாத இடம்பெற விரும்பாதவங்கன்னு சில பேர் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் கூட விஜய் கிட்ட போகலாம், பார்க்கலாம்.
ம். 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 பல கேள்விகளுக்கு சிறப்பான பதில் கொடுத்தீங்க. உங்க நேரத்துக்கும் பதிலுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.